Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் விஜயோட தாவக்கா தொண்டர்கள் வந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டாங்க போல. போகிற இடத்துல எல்லாம் அப்படியே வம்பு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. கூடவே அடியும் உதவி வாங்கிட்டு வர்றதே வேலையாக போச்சு. வடியில் ப வடிவேலு பாணியில் சொல்லணும்னா, பொங்க தம்பி பொங்க, நாங்கள் அடி வாங்காத ஏரியாவே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலைவரோட ஜெயிலர் படத்துக்கும் இதே நிலைமை தான். தேட்டருக்கு வந்தோம்னா படம் பார்த்துட்டு போக வேண்டியது தானே. அங்கே தலைவரை மட்டம் தட்டி விஜயை வந்து பெரிய ஆளாக பேசுகிறது. பேசின தலைவரோட ரசிகர்லாம் சும்மா விடுவாங்களா? அப்படியே பொளந்து கட்டியிருக்காங்க. சமீபத்தில் அஜித் நடித்த குட் பேட் அக்லி படத்தை படம் ஓடுற தேட்டர்லையும் இப்படி அடி வாங்கியிருக்காங்க. ஏதோ அஜித்தை பற்றி சொல்லியிருப்பாங்க போல். உடனே அஜித் ரசிகர்கள் சும்மா பொல பொல பொலன்னு அதை அப்படியே துவைச்சி எடுத்திருக்காங்க. சும்மா விடுவாங்களா என்ன? அதான் தம்பிகளோட அண்ணன் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அதுக்கு உண்டான அரசியல் வேலையை பார்க்க வேண்டியதானே. எதுக்குடா இப்படி அடி வாங்கிட்டு இருக்கீங்க? உங்கள் அண்ணன் தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த அரசியல் பணியை செஞ்சுட்டு போக வேண்டியதானே. எதுக்கு இப்படி சினிமா பக்கம் வந்து தேட்டர் பக்கம் வந்து இப்படி அடி வாங்குறதே வேலையாக போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.